இன்னும் 14 ஆண்டுகளில் பூமி மீது மிகப்பெரிய விண்கல் மோதி
2038ஆம் ஆண்டுல விண்கல் ஒன்று பூமியின் மீது
உலகம் இன்னும் 14 வருஷத்துல அழிய போகுது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா?
2 வாரத்துக்கு முன்னாடி எந்த நியூஸ் சேனலை பார்த்தாலும் இந்த நியூஸ் தான் மிகவும் வைரலாக போயிட்டு இருந்துச்சு. உண்மையிலேயே 2038ஆம் வருஷம் பூமி மேலே விண்கல் விழுமா, அது விழுறதுக்கு 72% சான்சஸ் இருக்கா, இதன் மூலம் பூமி அழியுமா போன்ற கேள்விகள் நிறையா இருக்குது. அது உண்மையாக பொய்யான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க பண்ணிக்கங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப் டு டேட் கிடைக்கும். அந்த நியூஸ் சேனல்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, 2038ஆம் வருஷம் ஜூலை 12ஆம் தேதி பூமி மேலே வந்து ஒரு விண்கல் விழப்போகுது, அதை பூமி மேலே விழாமல் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு நாசாவை சேர்ந்த விஞ்ஞானிகள் ஒரு பெரிய மீட்டிங் போட்டதாக சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் உண்மையானு கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், கண்டிப்பாக அது உண்மைதான். நாசாவை சேர்ந்த விண்வெளி ஆய்வாளர்களும் விஞ்ஞானிகளும் ஒரு மீட்டிங்கை நடத்தினாங்க. ஆனால் 2038ஆம் வருஷம் ஜூலை 12ஆம் தேதி ஒரு விண்கல் பூமி மேலே வந்து விழுன்னு கேட்டிங்கன்னா விழாது. அப்படி பூமி மேலே வந்து ஒரு விண்கல் விழற மாதிரி அவங்க கற்பனை செஞ்சு அதை எப்படி தடுக்கிறது, பூமியை எப்படி பாதுகாக்கிறது போன்ற கேள்விகளுக்கு பதில்களை ஆலோசித்தாங்க. அந்த மீட்டிங்கோட இறுதியில் தான் அவங்க முடிவுகளை வெளியிட்டாங்க. அதாவது 2038ஆம் வருஷம் ஒரு விண்கல் வந்து பூமி மேலே விழுந்தால் நம்ம இப்போதிலிருந்து ப்ரிப்பேர் பண்ணாலுமே அதை தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு அவங்க கன்க்ளூட் பண்ணாங்க. இதை நம்ம ஊர் சேனலெல்லாம் ரொம்பவும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நியூஸை வேறு மாதிரி போட்டுட்டாங்க. அந்த மீட்டிங்கோடைய name the planetary defence interagency table top exercise. இது கடந்த ஏப்ரல் 2 மற்றும் 3ஆம் தேதி அமெரிக்காவில் இருக்க John Hopkins applied physics laboratory என்ற லேபில் தான் நடந்தது. அந்த மீட்டிங்காக நாசா உள்பட உலக நாடுகள் இருக்கிற 100க்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் ஒன்றா சேர்ந்தாங்க. அந்த மீட்டிங்கில் தான் கற்பனையாக 2038ஆம் வருஷம் ஒரு விண்கல் வந்து பூமி மேலே விழுந்தால் அதுக்கு எப்படி நம்ம ப்ரிப்பேர் ஆகலாம் போன்றவற்றை டிஸ்கஸ் பண்ணாங்க. அந்த மீட்டிங்கில் இருந்த நாசாவை சேர்ந்த பிளானட்டரி டிஃபென்ஸ் கோஆர்டினேஷன் ஆஃபீஸை சேர்ந்த லிங்லி ஜான்சன் கூறும்போது, ஒருவேளை 2038ஆம் வருஷம், அதாவது 14 வருஷம் கழித்து நம்ம பூமி மேலே ஒரு விண்கல் வந்து விழுந்தால் அதை தடுக்கிறதுக்கு நம்ம இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணாலுமே அந்த விண்கல் பூமி மேலே வந்து விழறதை தடுக்க முடியாதுன்னு அவர் சொன்னார். இந்த நியூஸ் அவர் ஜூன் 20ஆம் தேதி தான் ரிவீல் பண்ணார். அதைத்தான் நம்ம சேனல்ஸ் எல்லாமே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நியூஸை வேறு மாதிரி மாற்றிட்டாங்க. இந்த மாதிரி மீட்டிங் ஏற்கனவே 2013, 14, 16, 2022ஆம் வருஷம் நடந்திருக்கு. அதுலேயும் இந்த மாதிரி கொஷின்ஸை தான் அவங்க டிஸ்கஸ் பண்ணாங்க. ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, 2038இல் எந்த ஒரு விண்கல்லுமே வந்து பூமி மேலே விழாது, பூமிக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.